வணக்கம். நம்ம இன்னைக்கு நின்று கொண்டு செய்யும் விருட்சாசனத்தை பற்றி பார்க்கலாம். வடமொழியில் விருட்சம் என்றால் மரம். இந்த ஆசனம் மரம் போன்ற வடிவில் இருப்பதனால் Vrikshasana. வாங்க இந்த ஆசனத்தை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். முதல்ல நேரம் நில்லுங்க. நின்றுக்கிட்டு நல்லா மூச்சை உள்ளே இழுத்து வெளியிடுங்க 3 முறை. அடுத்தது வலது காலை மடக்கி இடது தொடக்கி மேலே வைங்க. எவ்வளோவுக்கு மேலே வைக்க முடியுமோ அவ்வளோவுக்கு மேலே வைங்க. ஒரே நேர்கோட்டில் இருக்கட்டும் தொடையும் காலும். அப்படியே மூச்சை உள்ளே இழுத்துட்டு கையை மேலே கும்பிட்டு மேலே டச் பண்ணுங்கள். எவ்வளோ ஸ்ட்ரைட்டாக முடியுமோ அவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ணி பண்ணுங்கள். இந்த பயிற்சியில் வயிற்று பகுதி நன்றாக இழுக்கப்படும். அதே போல் மூச்சை நல்லா இழுத்து விடும்போது மூச்சு காற்றை தொண்டையிலிருந்து வெளியிடுங்க. இந்த ஆசனத்தை 5லிருந்து 10 மூச்சு வரை நல்லா மூச்சை உள்ளே இழுத்து வெளியிடுங்க. அதன் பிறகு மெல்ல மூச்சை வெளியிட்டு கொண்டே கையை கீழே கொண்டு வாங்க. கால்களையும் மெல்ல இறக்குங்க. அடுத்தது இதே போன்று இடது பாதத்தையும் வலது கால் தொடைக்க மேலே வைங்க. அப்படியே மூச்சை உள்ளே இழுத்துட்டு கையை மேலே கொண்டு வாங்க. மேலே கொண்டு வந்துட்டு சாதாரண மூச்சில் 5லிருந்து 10 மூச்சு வரை நல்லா மூச்சை உள்ளே இழுத்து வெளியிடுங்க. இந்த ஆசனம் செய்வதனால் நமக்கு மனதுக்கும் உடலுக்கும் சமநிலையும் உறுதியும் கிடைக்கும். கால்களும் தோள்களும் நன்றாக வலிமை பெறும். மார்பு பகுதி விரிவடைவதனால் சுவாச பிரச்சனை தீரும். இது தவிர ஞாபக சக்தியை அதிகரிக்க, அதேபோல் மனதை ஒருங்கிணைக்கவும் இந்த ஆசனம் சிறந்த ஆசனம். அடுத்தது மெல்ல மூச்சை வெளியிட்டு கொண்டே வாங்க. கையை கீழே இறக்கிட்டு காலையும் பொறுமையாக கீழே இறக்குங்க. அதே போல் வயிற்று பகுதி, இடுப்பு பகுதி இழுக்கப்படுவதனால் இடுப்பு பகுதியில் உள்ள தேவையற்ற சதைகள் குறையும். ஒவ்வொரு ஆசனமும் பல பல நன்மைகள் தரும் நம்ம உடலுக்கு. தினமாக ஆசன பயிற்சி செய்து வாருங்க. நன்றி.